Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம முருங்கை இலையில் எப்படி ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி பண்ணலான்னு தான் பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் மூணு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் இங்கே பச்சை வேர்க்கடலை தாங்க சேர்த்திருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சுன்னா அப்படியே சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபட்டதும் மல்லி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வறுபட்டதுக்கு பிறகு இதை வேற ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாம். திருப்பியும் அதே பேன் எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் சின்ன வெங்காயம், அஞ்சாறு பல் பூண்டு எல்லாம் தொளிச்சு வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து நல்லா வருங்க. கூடவே ஒரு துளி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வர மாதிரி வறுத்து விடுங்க. அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். சின்ன லெமன் சைஸில் ஒரு புளி சேர்த்துருக்கேங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு இதை வேறு தட்டத்தில் எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் அதே பேன் எடுத்துக்கலாம். நான் இந்த அளவு முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதை இந்த பேனில் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த இலைகள் சுண்டி வர மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். இந்த இலையை அப்படியே போட்டு சட்னி ஆட்டுறதுனால நல்லா வறுத்துக்கணுங்க.
இலைகள் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு சின்னதாக வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாம் ஒரு தட்டத்தில் எடுத்தாச்சுங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரைங்க, அப்போ தான் நல்லா அரைக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முருங்கை இலை சட்னி சூப்பராக தயாராகிருச்சு. இதை குழந்தைகளுக்கு நீங்கள் இலையாக கொடுக்கறத விட இந்த மாதிரி சட்னியாக கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்கள் டெய்லியும் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னின்னு அரைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சட்னி. இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.